இந்த உலகத்தில் வெற்றி அப்படின்றது யாருக்குமே ஈஸியாக கிடைச்சிடாது. நீ உன் வாழ்க்கையில் அதிகமாக சாதிக்கணும்னா, நீ நினச்ச பொசிஷனுக்கு போகணும்னா, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னா நீ கொஞ்சம் அதிகமாக உழைக்கணும், நீ போராடணும், நீ உன் வாழ்க்கைக்காக அதிகமாக எஃபர்ட் போடணும், கன்சிஸ்டன்சியாக முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம இயற்கையிலையும் சரி, நம்ம வாழ்க்கையிலையும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சில காலம் தேவைப்படுது. ஒரு விதை செடியாக முளைச்சி, செடி பூ பூத்து, பூ காயாக மாறி, காய் கனியாக மாறி, அது பழமாக மாறுறதுக்கு எப்படி சில காலம் தேவைப்படுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கான ஒரு நேரம் இருக்குது. அந்த காலம் வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே உடனே கிடச்சிட்டா அது நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து சீக்கிரமாக காணாமல் போயிடும். உன்னோட கனவு எதுவாக வேணாலும் இருக்கலாம். நாம் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும், நாம் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் பெரிய பாடி பில்டர் ஆகணும், நான் பெரிய ஆண்டர்பனராக லெஜண்டாக ஆகணும் அப்படின்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். உன்னோட கனவு எந்த அளவு பெருசோ அந்த அளவுக்கு நீ உன் உழைப்பை கொடுக்கணும். நீ சாதிக்க போகிற. உன்னை சுற்றி இருக்கிறவங்க யாருமே சாதிக்காமல் இருந்திருக்கலாம். உன் ஃப்ரெண்ட்ஸு யாருக்குமே ட்ரீம் இல்லாமல் இருந்தாலும் சரி, நீ கண்டிப்பாக சாதிக்க போகிற. அந்த காலம் வர வரைக்கும் நீ உன் முயற்சியை எதுக்காகவும் தடுத்து நிறுத்தாத. ஏன்னா இது உன்னோட கனவு. உன்னோட கனவுக்காக நீ தான் உழைக்கணும், நீ தான் கஷ்டப்படணும். நீ இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுறியோ அவ்வளோ பெருசாக உன்னோட வெற்றி இருக்க போகுது. நீ இன்றைக்கி முடிவெடு, என்னோட கனவு உடனே வளர்கிற சாதாரண கீரை வளர்க்குறது இல்லை, என்னோட கனவு பெருசாக வளர்கிற தென்னை மரம் மாதிரி. அது உடனே கிடச்சிடாது. நம்ம ஆசைப்பட்ட எல்லாமே உடனே கிடச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த இடத்துக்கு வந்தது தெரியாமலே போயிடும். எப்படி எவ்வளோ உயரத்துக்கு வந்தேன்னு நமக்கு கடைசி வரைக்கும் புரியாமலே போயிடும். அதில் எந்த அனுபவமும் கிடைக்காது. அதனால் நீ உன் கனவுக்காக, உன்னுடைய வெற்றிக்காக டெய்லியும் எஃபர்ட் போடு, தினமும் முயற்சி பண்ணு, உன்னுடைய வெற்றிக்காக காத்துரு. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம லைஃப்பில் எதுவுமே ஈஸியாக கிடைச்சிடாது. நீ இன்னிலிருந்து அதிகமாக எஃபர்ட் போடு, ஏன்னா உன்னால் சாதிக்க முடியும்.